கோடை வாஸ்தலமான ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மலர் கண்காட்சி தொடங்கியுள்ளது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மலர் கண்காட்சி தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவிற்கு காணப்படுகிறது? மேலும் இந்த முறை எந்த மாதிரியான மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன?
அதாவது ஏழைகளின் ஊட்டி, சேர்வாயன் மலைத்தொடரின் இளவரசன் என்று சொல்லக்கூடிய கடல் மட்டத்தில் இருந்து ஐந்தாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளதுதான் கோடை வாசஸ்தலமான ஏற்காடு. இந்த ஏற்காட்டில் தான் தற்போது நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மலர் கண்காட்சி என்பது தொடங்கி இருக்கிறது. இந்த மலர் கண்காட்சியை வேளாண் துறை செயலாளர், அரசு முதன்மை செயலாளர் அபூர்வா ஐ ஏ எஸ் அவர்களும் தோட்டக்கலைத்துறை இயக்குநர் குமாரவேல் பாண்டியன் அவர்களும் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உடன் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த கோடை விழா மலர் கண்காட்சியை காண்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களான பெங்களூர், கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த ஒரு வார காலமாக ஏற்காட்டில் மழை பெய்ததின் காரணமாக ஏற்காட்டில் ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் தான் தற்போது இந்த கோடை விழா மலர் கண்காட்சி என்பதும் துவங்கி இருக்கிறது. இன்று இன்று துவங்கிய இந்த மலர் கண்காட்சி என்பது வருகிற இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை ஐந்து நாட்கள் இந்த மலர் கண்காட்சி நடைபெற இருக்கிறது. இந்த மலர் கண்காட்சியில் சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக ஏழு லட்சம் மலர்களை கொண்டு பல்வேறு வடிவ மலர் அலங்கார வடிவமைப்புகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக அதாவது இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் ஒரு லட்சம் வண்ண மலர்கள், அதாவது வண்ண வண்ண ரோஜாக்களை கொண்டு காட்டாலை வடிவில் அந்த வடிவமைப்பு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அதாவது கடல்வாழ் உயிரினங்களான கடல் குதிரை, ஆக்டோபஸ், நண்டு, நட்சத்திர மீன், முத்துச்சிப்பி உள்ளிட்ட பல்வேறு வடிவமைப்புகள் பல வண்ண ரோஜாக்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகளை கவருவதற்காக இந்த அண்ணா பூங்காவில் Mickey Mouse, Tom and Jerry, Dora Buch, Donald Duck என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளை கவரக்கூடிய அந்த வடிவங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வடிவங்கள் அனைத்தும் பல்வேறு வண்ண ரோஜாக்கள், அதாவது சிவப்பு, வெள்ளை, ரோஸ், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வண்ண ரோஜாக்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வடிவமைப்புகளை கண்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவர்களும் கண்டு ரசித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் முப்பத் முப்பதாயிரம் ரோஜா, அதாவது முப்பதாயிரம் மலர் தொட்டிகள் இங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிய குறிப்பாக இதில் சொல்ல வேண்டுமானால் அரிய வகை பூக்களான salvia, lilium, gladiolus, gerbera, orchid, bird of paradise, sweet william, heliconia என்ப என்பது உள்ளிட்ட அரிய வகை பூக்கள் அமைந்த இந்த முப்பதாயிரம் தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் மலர் படுக்கைகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தான் இந்த மலர் கண்காட்சி என்பது ஒரு சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்காட்டில் தற்போது ஒரு மிதமான குளிர்ச்சியான சீதோஷண நிலை வருவதால் ஏற்காட்டுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தற்போது அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏற்காடுக்கு இந்த சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். அந்த வகையில் சுற்றுலா பயணிகள் எந்தெந்த இடங்களை காண வேண்டும், எங்கெங்கு என்னென்ன பகுதிகளில் எந்தெந்த சுற்றுலா தலங்கள் அமைந்திருக்கின்றது என்பதை அதாவது மாவட்ட நிர்வாக சார்பில் கியூ ஆர் கோடு என்று அடிவாரத்திலேயே கொடுக்கிறார்கள். அந்த அடி அந்த கியூ ஆர் கோடு மூலம் அவர்கள் செல்போனில் பதிவு செய்து கொண்டு அவர் செல்போனில் அவர்கள் பார்த்தால் யாராவது ஏற்காட்டில் காண வேண்டிய சுற்றுலா இடங்கள், அந்த பகுதிகளில் என்னென்ன மலர்கள் மலர்கின்றது என்பது குறித்த முழு விவரங்களும் அடங்கி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக ஏற்காட்டில் பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல குடிநீர் வசதி, கழிவு வாகனங்கள் என்ற பல்வேறு வசதிகள் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் எளிதாக வந்து செல்லக்கூடிய வகையில் பேருந்து வசதிகளும் சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது ஏற்காடு கோடை விழா என்பது தற்போது துவங்கி இருக்கின்றது. இந்த கோடை விழாவை காண்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்காடு அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா ஆகிய பகுதிகளில் மலர் அலங்கார வடிவமைப்புகள், அது மட்டுமில்லாமல் படகு இல்லத்தில் ஏரி, அதாவது ஏரியில் அமைந்துள்ள அந்த படகு இல்லத்தில் படகு போட்டி போன்றவையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் தான் ஏற்காட்டில் பல்வேறு வகையில் போட்டிகளும் அதே போல பல்வேறு வடிவமைப்புகளும் மக்களை தற்போது கவர்ந்து வருகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.